Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் season இல் கண்டிப்பாக இந்த பச்சடி வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சடியிலே பார்த்திங்கன்னா நிறைய விதம் இருக்குது. ஸோ என்னோடய மெத்தட், அதாவது எங்கள் அம்மா வந்து எப்படி வைப்பாங்கன்ற மெத்தட் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மாங்காய் பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த க்ரீன் கலரில் அந்த தோலெல்லாம் ஃபுல்லாக சீவிட்டு இந்த மாதிரி வந்து பீல் பண்ணி வச்சுங்க. பீலர் இருந்ததுன்னா அதில் ஈஸியாக வந்து இந்த மாதிரி சீவிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மாங்காய் கிட்டே இருக்கும். நல்லா ஒரு பெரிய சைஸ் மாங்காயில் ஒரு அரை மாங்காய் எடுத்திருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதும் ஒரு 4 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கிட்டேன். காஞ்ச மிளகா தான் காரத்துக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்க நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பீல் பண்ணியிருக்க அந்த மாங்காய் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். ஓகே, இப்போ 2 மினிட்ஸ் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தூள் பெருங்காயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கிட்டே ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் கிட்ட ஊற்றிடலாம். இப்போ வந்து மாங்காய் வந்து நல்லா வேகணும். ஸோ வேக விட்டுடலாம் கொஞ்ச நேரம். நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், இப்போ மாங்காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு அரை கப்பு கிட்டே வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து இப்போ நல்லா வந்து நம்மளுக்கு கரைஞ்சிடும். கட்டியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, கரைஞ்சிடும். ஸோ கரைஞ்சிச்சுன்னா இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஸ்வீட் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து புளிப்பு வந்து அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கம்மியாகும். ஸோ மொத்தமாக புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே இருக்கும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணிடலாம் நம்ம. அதே சமயம் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு மறக்காமல் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.